தன்னுடைய அன்புக்கு உரியவங்களுக்கு கடுகு அளவு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு மொத்த கஷ்டத்தையும் தான் தலையில சுமக்கக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கடகம் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நீ நல்லா இருப்பீங்க. என்னம்மா திடீர்னு வந்து எங்களை வாழ்த்துற மாதிரி பேசுற? உண்மைங்க. கடகத்துடைய கண்ணீர்ல அந்த கடவுளையே பார்க்கலாம். யார் என்னன்னு தெரியாது. ஒருத்தங்க வருத்தப்படுறாங்க அப்படின்னா, ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதை பார்த்து உடனே கண்ணீர் வடிப்பீங்க. கடவுள் போல. கடகராசியை நான் எப்பவுமே வந்து அடிக்கடி பதிவுகளை சொல்லியிருப்பேன், கடவுள் போன்றவங்க நீங்க அப்படின்னு. அவ்வளவு நல்லவங்களான்னு கேட்டீங்கன்னாக்கா சத்தியமான உண்மைங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. கடகத்தால ஒருத்தன் கஷ்டப்படுறதா சரித்திரமே கிடையாது இல்லையா? சரி, இப்போ பதிவு பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழமான பதிவுங்க. நீண்ட நாளா நம்ம மனசுல இருக்கக்கூடிய குமுறலுக்கான விடை. எப்படின்னா, நல்லது பண்றவன் ரொம்ப கஷ்டப்படுறான், கண்ணீர் தான் அவனுக்கு பரிசா இருக்கு. பாவம் பண்றவன் சிரிக்கிறான்ப்பா, கோடி கோடியா சொத்து சொத்தி வச்சுக்கிட்டு ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கைய வாழ்றான்ப்பா. இது நம்ம எல்லாருடைய மனசுலும் எழுந்திருக்கும். குறிப்பா கடகம் வந்து நிறைய இடங்கள்ல யோசிச்சிருக்கும், ச்சே நமக்கு மட்டும் இந்த கெட்டது பண்ணவே வரமாட்டேங்குது. ஒருவேளை நம்ம கெட்டது பண்ண கத்துக்கிட்டு இருந்தாவது, நம்ம கெட்டது பண்ணியிருந்தாவது நம்ம நல்லா இருந்திருப்போம் போல. யோசிச்சிருக்கோமா இல்லையா? இது உண்மை நினைச்சா, இந்த கேள்வி உங்க மனசுல எழுந்திருக்கிறது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமாங்க அப்படின்னு பதிவிடுங்க. சரி, இப்போ பாவம் பண்றவன் சிரிக்கிறான், நல்லது பண்றவன் கஷ்டப்படுறான். இந்த ஒரு வரி வந்து கடகராசியுடைய வாழ்க்கையில கடகராசி மனுஷனுடைய உள்ளங்கையில எழுதப்பட்ட ஒரு வரி மந்திரமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் எப்பவுமே நாம நல்ல மனசோட தான் நம்ம இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன்பா சோதனை வருது? நம்ம நல்ல மனசை இந்த உலகமே பயன்படுத்துது இல்லை, நம்மள எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற. ஆனா கடகராசியுடைய கர்ம ரகசியம் ஒண்ணு இருக்கு. அது வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கடவுளு தப்பா வேலை செய்ய மாட்டார், ஆனா நீதியை புரிய வைக்க நிதானம் காட்டுவார். இதுதாங்க அந்த ரகசியம். இதனாலதான் கடகராசியுடைய வாழ்க்கையில நீங்க நல்லவங்க, உங்க மனசு சுத்தமானது, யாருக்குமே தீங்கு நினைக்க முடியாதவங்க. ஆனா இதே நேரம் தான் வாழ்க்கை உங்களை ஒவ்வொரு நேரத்துலயுமே சோதிச்சுக்கிட்டே இருக்கு. இது பாவமா? இல்லைங்க, இது ஒரு பரிசோதனை. பாவம்னா என்னங்க? தண்டனை இல்லை, அது கத்துக்கிறது. இப்போ உன்னை ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டான், ஏதோ ஒரு வகையில ஏமாத்திட்டான், திரும்ப அவனை போல ஒருத்தன் வந்து மூவ் பண்றான். உனக்கு வந்து தெரிய வர்றதுக்கு காரணம் என்ன? ஆல்ரெடி ஒருத்தங்கிட்ட நீ ஏமாந்துட்ட, புரியுதா? இப்ப என்ன பண்ணுறீங்க? நீ கத்துக்கிட்டீங்க. கர்மம் வந்து உன்னை துன்பப்படுத்த வரல, உன்னை விழிப்புற செய்ய வந்திருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சின்ன கல்லு தடுக்கி கீழே விழுந்துரும். அது கொஞ்சம் தூரம் போனாக்கா ஒரு பெரிய கல் இருக்கு, அப்ப நம்ம உஷாரா போவோம் இல்லையா? இதுதாங்க கடகராசிக்காரங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான்.
ஒரு கஷ்டம் வருது, இப்ப இதுவே எனக்கு ரொம்ப பெருசா இருக்குப்பா அப்படின்னு யோசிக்கிற பட்சத்துல கடகராசிக்காரங்களே, கடவுள் உனக்கு கொடுக்குற சோதனை பின்னாடி வரக்கூடிய பெரிய சோதனைக்கு முன்கூட்டியே தயார்படுத்திட்டாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அட பாவிகளா, அப்போ பின்னாடி எனக்கு பெருசா சோதனை வருமா அப்படின்னா சத்தியமா இல்ல. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஓகேவா? இப்போ கடகராசி அப்படின்னாவே ஒரு நீர் ராசி. அதனாலதான் உணர்ச்சி வந்து அதிகம். கோவப்படுறதா இருக்கட்டும், பாசம் காட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வந்து இவங்க அதிகமான உணர்ச்சி வெளிப்படுத்தக்கூடியவங்க. நீர் என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க கருணை அதிகம் கொண்டவங்க, ஆழம் நிறைந்த ராசி. கடகராசிக்காரன் சிரிக்கிறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து கண்ணீர் இருக்கும். மத்தவங்கள மகிழ்ச்சியா வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கண்ணீரை மறைக்க தெரிந்தவர்கள் இந்த கடகராசிக்காரன். ஆனா அதுக்காக வாழ்க்கை வந்து உங்களை குறைச்சிடாது. நீங்க புண்ணிய ஆத்மா, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நீங்க அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்ணாடி முன்னாடி நிக்கிறப்ப யோசிச்சிருப்பீங்க, நான் யாருக்கும் எந்த பாவமும் இல்ல. அந்த திருப்தி உங்க மனசு வந்து உங்களை வந்து திருப்திகரமா வச்சிருக்கு அப்படின்னாவே நீங்க நல்லவங்க தான். ஒரு சின்ன உறுத்தல் கூட உங்களால தாங்கிக்க முடியாது, நான் அப்படி பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி. சந்திரனுடைய அதிபதி. இதனால நம்ம மனசு வந்து சீராவே இருக்காது. ஒரு நாள் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கும், மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா அமைதி இல்லாம இருக்கும். அது வந்து சந்திரனுடைய நிலை போல, அலை மாதிரி. சந்திரன் வரப்போ அலை எழும், குறையிறப்போ அமைதி வரும். அதுதான் உங்களுடைய மன வாழ்க்கை. இப்போ உங்களுக்கு இந்த பாவம் நன்மை இதை பத்தி சித்தர்கள் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? பாவங்கிறது தெய்வீக கடன்ங்க. அதை திருப்பி கட்டிட்டோம் அப்படின்னாக்கா நம்முடைய ஆன்மா வந்து புனிதமாயிடும். சோ நீங்க கஷ்டப்படுறது வந்து பாவத்துடைய விளைவு இல்லை, நீங்க கஷ்டப்படுறது உங்க ஆன்மாவின் பழைய கடனை அடைக்கிறது. அதுக்காக தான் கடவுள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஏன்னா பலவீனமான ஆன்மா கஷ்டத்தை வந்து தாங்க முடியாது. புனிதமான ஆத்மாவால மட்டும்தான் கஷ்டத்தை தாங்க முடியும். இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க புனித ஆத்மா, கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். கேட்கறதுக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா கஷ்டப்படுறது நாங்க தானே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கும் கேக்குது. உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, எனக்கு கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு கஷ்டம் இருக்கு, சுத்தி இருக்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஈ எறும்பு கூட வந்து ஒரு கஷ்டம் இருக்கும். ஓகேவா? சோ நமக்கு தெரியறதில்ல, இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னாலே நான் வந்துட்டு அப்படின்னு சொல்ல மாட்டேன். பாவம் பண்றவன் கஷ்டப்படுவான், ஆனா பின்னாடி படுவான். இப்ப நீ கஷ்டப்படுறதுக்கான காரணம் நீங்க நல்லவங்க, இப்போ நீங்க கஷ்டப்பட்டுட்டு பின்னாடி சந்தோஷமா இருக்க போறீங்கிறதுக்கான ஒரு விடைதான் இது. அதே போல சாபம்னா என்னம்மா, அதுல இருந்து எப்ப விடுதலை கிடைக்கும்? நான் சில நேரம் நினைக்கிறேன் என்ன சாபமோ தெரியல, நான் அப்படி கஷ்டப்படுறேன்னு கூட யோசிக்கிறேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. சரி, கடகராசியுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரே மாதிரியான பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க.
அது காதலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நம்பிக்கை உடைஞ்சு போற விஷயமா இருக்கட்டும், அது ஒரு மூல சாபம். சித்தர்கள் சொன்னது என்ன தெரியுமா? சாபம்ங்கிறது கோபத்துடைய ஆற்றல் அல்ல, அது முடிக்கப்படாத உறவினுடைய ஆற்றல். அதாவது நீங்க கடந்த ஜென்மத்துல ஒருத்தர் வந்து காயப்படுத்திருப்பீங்க, அந்த ஆற்றல் வந்து இன்னைக்கும் உங்களோட இருக்குது. இந்த ஜென்மத்துல அதை வந்து திருத்தக்கூடிய வாய்ப்பை வந்து உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. அதனாலதாங்க சில சமயம் வந்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒருத்தரை மன்னிக்கணும்னே தோணும். அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க ஆன்ம ரீதியா பாவம் கரைய போறதுக்கான சிக்னல் அது. இன்னும் சித்தர்கள் சொன்ன நான்கு கர்ம ரகசியங்கள் இருக்கு. கர்மம் நம்மளை வந்து தண்டிக்காது, கற்பிக்கும். பாவம் அழிக்கப்படாது, புண்ணியத்தால கரையும். சோதனை வந்தா அதற்குள்ள அமைதி இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். புனித ஆத்மா தான் கடினமான சோதனையை பார்க்கும். ஸோ அதனால கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே தாங்க முடியாததை தாங்கிட்டு இருக்கீங்க. அது வந்து பலவீனம் இல்லை, அது உங்களுக்கான பரிமாணம். புரியுதுங்களா? அதே போல சந்திரன் மற்றும் மனசு, இது சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசணும்னா, கடகராசி சந்திர பகவானால ஆளப்படக்கூடிய ராசி இல்லையா? இதனாலவே உங்க மனசு வந்து ஆசீர்வாதமாவும் இருக்கும், அதுவே உங்களுக்கு சாபமாவும் இருக்கும். மனசு வந்து சரியான சமநிலை இருந்துட்டா நீங்க ஒரு பேரரசர் மாதிரி வாழலாம். மனசு கலங்கி போச்சுன்னா உலகமே உங்களுக்கு எதிரா தோணும். அதுக்காக தான் தினம் தினம் வந்து மனசு வந்து சமாதானப்படுத்தணும். ஸோ பிறை நிலா வழிபாடு, இரவுல தியானம் பண்றது, அம்மன் வழிபாடு பண்றது, இதெல்லாம் வந்து சந்திரனை வந்து சமப்படுத்தக்கூடிய வழிமுறைகள். அதே போல நான் போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணிருப்பேனா சாமி கேட்பீங்க. கடந்த ஜென்மத்துடைய ரகசியம் என்னவா இருக்கும்? சித்தர்கள் சொன்ன ரகசியம் என்ன தெரியுமா? கடகராசியில பிறந்த ஆன்மாக்கள் பெரும்பாலும் முன் ஜென்மத்துல காவல், தாய்மை, தியாகம் சம்பந்தப்பட்ட வேலையில இருந்திருப்பீங்க. அதனால்தான் இப்போ உங்க வாழ்க்கையில பாதுகாப்பு மனசோட இருப்பீங்க. எப்பவுமே யாரையாவது காப்பாத்தணும்னு நினைப்பீங்க. அதுவே உங்களுடைய கர்மம், பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு மனந்தாங்க உங்களுடைய ஆசையும் சோதனையும். உங்களுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னாக்க தப்பா யோசிக்கவே யோசிக்காது. ஒன்னும் இல்ல, ஒருத்தர் வந்து ஒரு பணம் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கீழே விழுந்திருக்கு, அதை தூக்கிட்டு வரணும்லாம் நினைக்காது கடகம். அச்சோ விட்டுட்டு போயிட்டாங்களா, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ, என்ன பண்றாங்களோ தெரியலையா, இந்த பணத்தை நம்ம எடுத்தாலும் கரெக்டா கொண்டு போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தா அதை அவங்களுக்கு போய் சேர்த்துருவாங்களா, இந்த அளவுக்கு யோசிக்கும். அதே போல அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டதுக்கு பின்னாடி என்ன யோசிக்குன்னா, நிஜமா அது அவங்களுக்கு தானே, நம்ம கரெக்டா கொடுத்தோமான்னு கூட யோசிக்கும். ஆனா அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காது. மத்தவருடைய பாதுகாப்பாக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுல முதன்மையான ராசி கடகராசி. சோ ரொம்ப நல்லவங்க நீங்க, அதனாலதான் கஷ்டப்படுறீங்க. இதுக்கு சித்தர் சொன்ன ரகசியம் என்ன தெரியுமா? தீமை செஞ்சவனுக்கு கடவுள் காலம் கொடுப்பாருங்க, நல்லவன் சோதனையால தெய்வமாவான். புரியுதுங்களா? நல்லவர்கள் தெய்வத்துக்கு ஈடானவர்கள். அதனால நான் கடகராசியை கடவுள் ராசின்னு சொன்னேன். கடகராசிக்காரங்க நல்லவங்க, அதனாலதான் கடவுள் வந்து உங்களை சோதிக்கிறார். எதுக்காக சோதிக்கிறாரு? உங்களை தெய்வமாக மாற்ற.
நீ கஷ்டப்படுறதுக்கு பின்னால ஒரு நாள் பிரபஞ்சம் முழுவதுமே உங்களை வந்து போற்றும். நீங்க நினைக்கலாம், நான் எத்தனை பேருக்கு உதவி பண்ணேன், ஆனா யாருமே எனக்காக இல்லையே. அது ஒரு சோதனை. நீ கடவுளோட நேரடி கணக்குல இருக்கிறீங்க, மக்களோட அல்ல. மக்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, கடவுளால மட்டும்தான் கடகராசிக்கு உதவி செய்ய முடியும். இப்போ உன் மனசை வந்துட்டு நீ சாந்தி படுத்திட்ட, மனசை வந்து சமநிலையா வச்சுக்கிட்டனாவே நீ வந்து வெற்றி அடைஞ்சிருவ. அதுக்கான வழி சொல்லட்டுமா? அம்மன் வழிபாடு. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாய்மையின் ஆற்றல் மிக அதிகம் கொண்டவங்க. ஸோ தாயை வணங்கக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் உங்க கர்மத்தை வந்து கரைக்கும். அதே போல நீர்ல இறங்கி தியானம் பண்ணும். குளம், கடல், ஆறு, எந்த நீருக்குள்ளேயாவது சில நிமிடம் அமைதியா அமர்ந்து தியானம் பண்ணுங்க. அது உங்களுடைய சந்திரனை சமப்படுத்தும். அதே போல திங்கட்கிழமையில விரதம், தண்ணீர் மட்டுமே குடிச்சுக்கிட்டு சந்திரனுக்கு தண்ணீர் அர்ப்பணை செய்து புண்ணியத்தை அதிகப்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். வாழ்க்கையே கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்தலைங்க, அது உன்னை தெய்வமாக மாத்திட்டு இருக்கு. கடக ராசிக்காரங்களே, நீங்க இப்பெல்லாம் கஷ்டப்பட்டாலும் நினைவுல வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், இந்த சோதனை உங்களை உயர்த்தி வைக்கும். பிறர் அனுபவிக்க முடியாத ஆன்ம வளர்ச்சியை நீங்க அனுபவிக்க போறீங்க. ஒரு நாள் வரும், அந்த நாள் நீங்க சொல்வீங்க, இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் கஷ்டங்கள் கிடையாது, அது உங்களை ரெடி பண்ணியிருக்கு, நிறைய விஷயங்களுக்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. ஒரு மனுஷனுடைய கர்மம் அவனுடைய பாவத்தோட மட்டும் வரதில்லை, அவனுடைய தொழிலோட, குடும்பத்தோட, பணத்தோட கூட சேர்ந்து வருது. அதனாலதான் சிலர் வந்து எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் வாழ்க்கையில் நிறைய தடைகள் வரும், குறிப்பா கடகராசிக்காரர்களுக்கு. இதுல கடகராசிக்காரங்க பெரும்பாலும் உணர்ச்சி வழி வேலையை செய்யக்கூடிய மனுஷங்க. மற்ற ராசிக்காரர்கள் தொழில் பண்றாங்க அப்படின்னாக்கா பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்காக இல்லைங்க, அது ஒரு கடமையா நினைச்சு செய்வாங்க. இதனாலதான் இவங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய வேலை தான் நல்லதா இருக்கும். பணம் மட்டும் தரக்கூடிய வேலை வந்துட்டு இவங்களுக்கு நிம்மதி கொடுக்காது. சந்திரன் ஆட்சியா இருக்கிறதுனால இவங்களுடைய மனநிலை ரொம்ப முக்கியம். மனசு அமைதியா இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பெரும் வெற்றி கிடைக்கும். மனசு வந்து கலங்கிடுச்சு அப்படின்னாக்கா பெரிய வாய்ப்புகளே கையில இருந்தாலும் சரிங்க, அது இவங்களால பயன்படுத்த முடியாது, கை நழுவி போயிடும். அதே போல அரசாங்க வேலை கடகராசிக்கு வாய்ப்பு இருக்கா? கடகராசிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலை வந்து மிகவும் உகந்தது. ஏன்னா இவங்களுக்கு இயல்பாவே ஒரு பொறுப்புணர்வு இருக்கு, தாய்மை உணர்வும் இருக்கு. சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அரசு வேலைங்கிறது கடவுளின் கடமை செய்யும் இடம், அதுல ஈடுபடக்கூடிய மனுஷன் புண்ணியம் சேர்த்துக்குவான்னு. இதனாலதான் கடகராசியில பிறந்த பல பேர் வந்துட்டு டீச்சரா, போலீஸா, மருத்துவரா, அரசு அலுவலகத்துல வேலை செய்யறவங்களா, நீதித்துறை, கல்வித்துறை இது போன்ற துறைகள்ல மிகுந்த வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சோதனை என்னன்னா, இவருடைய உழைப்பை வந்து யாருமே பாராட்ட மாட்டாங்க. ஆனா காலம் வந்தா அந்த உழைப்பை இவங்களை உயர்த்தும். அதே போல தொழில் செய்ய விரும்புறவங்க அப்படின்னா, கடகராசிக்காரங்க தொழில் பண்ணணும்னா அது பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலா மட்டும் இருந்தா இவங்களுக்கு செட் ஆகாது. அதை சேவை செய்யற மாதிரியும் இருக்கணும்.
அதாவது இந்த ராசிக்காலுக்கு சிறப்பாக பொருந்தக்கூடிய தொழில்னு பார்த்தோன்னாக்கா ஓட்டல், உணவகம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது மினரல் வாட்டர், ஜூஸ், குளிர்பானம் இதெல்லாம் செட் ஆகும். அதே போல கல்வி, குழந்தைகள், மருத்துவம், மனநலம், ஆலோசனை தொடர்பான துறைகள், ரியல் எஸ்டேட்டு, நிலம், வீடு, கட்டுமானம் இதெல்லாம் இவங்களுக்கு குடும்பம், இல்லம் இல்லையா, இதெல்லாம் வந்து புண்ணியம் இருக்கக்கூடிய இடம். ஆன்மீகம், மனநல ஆலோசனை. சித்தர்கள் சொன்னது போல நீ துன்பத்தை அனுபவிச்சவனாக இருந்தேன்னா மத்தவங்களுடைய நிம்மதிக்கு உன்னால வழிகாட்ட முடியும் இல்லையா? மத்தவங்களுடைய நிம்மதிக்கு உன்னால சக்தி கொடுக்க முடியும். அதாங்க கடகராசிகளுக்கு பிறருக்கு வழிகாட்டும் பராமரிக்கும் துறைகள் மிக சிறந்தது. கடகம் அப்படின்னாக்கா கடமை செய்ய வந்தவங்க. அதே போல தொழில வளர்ச்சி பெறணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஜோதிட அம்சங்கள் என்னன்னாக்கா சந்திரன் பிளஸ் குரு இணைஞ்சிருக்கும். அரசாங்க உயர்வும் புகழும் வரும். சூரியன் பத்தாம் பாவத்துல இருந்தா தலைமை பொறுப்பு வரும். செவ்வாய், புதன், சனியுடைய பார்வை நல்ல நிலையில இருந்துட்டாக்கா தொழில் நிலையில உயர்வு வரும். சோ இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சந்திரன் வந்து தாழ்ந்த நிலையில இருந்துட்டா மனசு வந்து கொஞ்சம் அலைப்பாயும், தொழில் வந்து தடையாகும். அதுக்காக தான் திங்கக்கிழமையில தியானம் பண்ணுங்க, சந்திர பரிகாரம் அவசியம்னு சொன்னேன். அதே போல குடும்ப வாழ்க்கை மற்றும் பாசுரி சோதனை. கடகராசி ஒரு வீட்டுல இருக்குனாக்கா அந்த குடும்பத்துடைய தூண்களே இவங்க தான். குடும்பம் மட்டும்தான் இவங்களுக்கு உசுர். மொத்த சொத்துமே வந்து குடும்பத்தை தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்க குடும்பத்துக்காக எதையுமே செய்வாங்க. பெரும்பாலும் வந்து இவங்க செய்யக்கூடிய தியாகத்தை யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு தியாகம் பண்ண துணிஞ்சவங்க குடும்பத்துக்காக. இது இவங்களுடைய பாச சோதனைன்னு சொல்லலாம். பாசம் கொண்டவன் புண்ணியம் சேர்க்கிறான். அதே பாசம் சில சமயம் இவங்களை வந்து பிணைய கைதியை கூட மாத்திருது. சில நேரங்கள்ல இவங்களுடைய தாய்மையான மனசு இவங்களையே துன்பப்படுத்தும். சிம்பிளுங்க. கடகம் வந்து என்னதான் நல்லது பண்ணாலும் கெட்டவன் பேர் வச்சிருப்பீங்க, இது வந்து உண்மைதானே. ஆனா உங்களுடைய தியாகத்துலதான் உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வு மறைந்திருக்கு. யாரு மறைச்சாலும் உங்களுடைய உயர்வு வந்து தடுக்க முடியாது. அதே போல திருமணம் மற்றும் உறவுடைய ரகசியம். கடகராசிக்காரன் வந்து ரொம்ப உண்மையா காதலிப்பாங்க. ஒருத்தரை மனசார நினைச்சிட்டாங்க, நேசிக்க ஆரம்பிச்சுட்டா முழு மனசோட நேசிப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல் பாசம் விட மனப்பாசம் முக்கியம். ஆனா பல முறை இவனுடைய இதயத்துக்கு காயம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இவங்க உண்மையை அதிகமா வெளிப்படுத்துவாங்க. சித்தர்கள் உங்களுக்கு சொன்னது என்ன தெரியுமா? உண்மையை எல்லாருக்கும் காட்ட வேணாம், அதற்குரிய ஆன்மா சிலருக்கு மட்டுமே இருக்கு. அதனால கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் அல்லது காதல் வாழ்க்கை ஆரம்பத்துல சிக்கல் இருக்கும். ஆனா அதே உறவு பிறகு வந்து தெய்வீக உறவாக மாறும். கொஞ்சம் பொறுமையாயிரு. இதோட கடகராசி ஆண் பெண் மிகுந்த பொறுப்பு கொண்டவங்க. கடகராசி ஆண்கள் பாசம் நிறைந்தவங்க. தாயை, மனைவியை, குடும்பத்தை மதிப்பீங்க. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகம். மத்தவங்க சொன்ன சின்ன வார்த்தை கூட காயம் அடைவீங்க. கடகராசி பெண் வந்து தியாகத்தினுடைய உருவம், தாய்மை நிறைஞ்சவங்க. ஆனா தன்னை யாரும் மதிக்கலன்னு உணர்ந்த நிலையில கஷ்டப்படுவீங்க. ஆனா அந்த பெண்ணின் கண்ணீரால ஒரு குடும்பம் காப்பாற்றப்படும். சித்தர்கள் சொல்வது போல கடகராசி பெண் அழும்போது ஒரு பாவம் கரையுது. அதே போல பொருளாதாரம் மற்றும் பணம். கடகராசிக்கு பணம் எப்படி வரும் அப்படின்னா, கடகராசிக்கு எப்பவுமே பணம் வர்றதுல தடைப்பட்டதே கிடையாது. உங்களுக்கு பணம் வர்றது எளிது, ஆனா அதை நிலைப்படுத்துறது கடினம்.
அது வந்து சந்திர பகவானுடைய இயல்பு, ஏற்ற தாழ்வு. இதனாலதான் இவங்களுக்கு வந்து சேமிக்கூடிய மனலை வந்து வளர்த்துக்கணும். பணம் உனக்கு சேவகராக இருக்கட்டும், அதுவே தலைவனாக விட்டால் அமைதி போயிடும். இது வந்து புரிஞ்சுக்கணும். அதே போல சேமிப்புக்கான ஜோதிட ரகசியம், குருவை வழிபடுத்த வழிபாடு, வியாழன் வழிபாடு, குரு மந்திரம். வியாழக்கிழமையில தானம் பண்ணுங்க. அதே போல பிள்ளையார் வழிபாடு, இதனால சுபநிலைகள் வலுப்படும். சில கடகராசிகளுக்கு முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஆறு வயதுக்கு பின்னாடி பணநிலை உறுதியாகும். அந்த வயதுக்கு பிறகு உங்களுடைய முயற்சியில பலன்கள் அப்படிங்கிறது பத்து மடங்கு அதிகமா கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமையில தியானம் பண்ணுங்க, சந்திர பரிகாரம். அம்மன் வழிபாடு தாய்மை ஆற்றலை சமநிலைப்படுத்தும். அன்னதானம் பண்ணுங்க, பொருளாதார பாவத்தை நீக்கும். நீர் தியானம் பண்ணுங்க, குளம் தோன்றது, மரம் நடுறது, இதெல்லாம் வந்து புண்ணியத்தை சேர்க்கும். வியாழக்கிழமையில மஞ்சள் பூ மாலை அணிவித்து குருவை வழிபாடு செய்து குருவை வழிபடுத்துறதுக்கும் தொழில உயர்வு பெறுவதற்கும் உங்களுக்கான திருப்பங்கள் தரக்கூடிய ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயதுல முதல் பெரிய மாற்றம் வரும். முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஆறுல பண நிலையில வளர்ச்சி பெறுவீங்க. நாற்பத்தி ஒன்னு டு நாற்பத்தி மூணு தொழில் உயர்வு, நாற்பத்தி எட்டு டு ஐம்பது ஆன்மீக நிலை, அமைதி, நிம்மதி. இதுல இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. உழைப்பின் பலன் உனக்கு தாமதமா வரலாம், ஆனா கடகராசிகளுக்கு அது வந்துருச்சு அப்படின்னாக்கா அது நிலைச்சிருக்கும். அதனாலதான் இவங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாலும் முடிவுல மன்னனாக மாறுவீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தொடர்ந்து நம்பிக்கை வைங்க, நிதானமா முன்னேறுங்க, நன்றி உணர்வோடு இருங்க. அதுதான் உங்களுடைய கர்மத்தின் திறவுகோல், சாவி மாதிரின்னு சொல்றாங்க. உங்களுடைய உழைப்பு வந்து சோதிக்கப்படுதே தவிர்த்து வீணாக்கப்படாது. அது உன்னை உருவாக்குது. கடகராசிக்காரங்களே, உங்க கையில வேர்வை இருந்துச்சுன்னா அது உங்களுடைய எதிர்காலத்துல பொன்னாக மாறும். அதுக்காக மனசை வந்து அமைதியா வச்சுக்கோங்க. பணம், குடும்பம், தொழில் இது எல்லாமே தாமதம் வரலாம். ஆனா ஒரு முறை வந்துட்டா அது உன் கண்ணீருக்கான பதிலா இருக்கும். இதுல ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒரு கடைசி கட்டம் இருக்குங்க. அதுதான் நிம்மதி, கர்மத்தினுடைய கடைசி படி. கடகராசிக்கு இந்த நிம்மதி வந்து தாமதமா வரும். ஆனா அது வந்தா அது பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய பெரிய பரிசா இருக்கும். இதுல சந்திர பகவானுடைய ரகசியம் சொல்றேன், உங்க மனசையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்திக்கலாம். கடகராசினாலே சந்திரனால ஆட்சி செய்யக்கூடிய ராசி. சந்திரன் ஒரு கிரகம் இல்ல, அது ஒரு மனசுக்கான குரு. இதனாலதான் கடகராசியுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒரு மனப்பயணம் மாதிரியே இருக்கும். போராடிக்கிட்டே இருப்பீங்க, மனப்போராட்டம் அதிகம். சில நாட்கள்ல இவங்களை பார்த்தா வந்து இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய உற்சாகத்துல இருப்பாங்க. சில நாட்கள்ல ஒரு வார்த்தை யாரோ சொல்லிட்டாலே போதும், மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. இது சந்திர பகவானுடைய ஏற்றத்தாழ்வுங்க. ஆனா சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சந்திரன் குறையும் போது உள்ள வெளிச்சம் அதிகரிக்கும். அதாவது வெளியில இருள் இருந்தாலும் உள்ளே வந்து ஒரு ஆன்மீக ஒளி வரும். அதுதான் கடகராசியுடைய வாழ்க்கையின் உண்மை. இதோட இந்த பாவம் கரையணும். இதுக்கான பரிகாரம் சொல்லட்டுமா? கர்மம் மாற மந்திரம் வேணாம், மனசுதான் மாறணும். ஆனா மனம் மாறுவதற்கான பரிகாரம் தான் தியானம், தானம், வழிபாடு. சோ கடகம் மனசை கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாலே போதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? அம்மன் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. ஏன்னா கடகராசி அப்படின்னா தாய்மையின் ஆற்றல் ரொம்ப அவசியம், மிக மிக முக்கியமான ஒரு சக்தி உங்களுக்கு. ஆதிபராசக்தி, காமாட்சி, அபிராமி, கண்ணகி அம்மன் வழிபாடுலாம் மனசுக்கு அமைதி கொடுப்பாங்க. இதுல தாயின் பெயர்ல நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள்லாம் உங்களுடைய பாவங்களை கரைக்கும். அம்மனை வணங்கினால் பாவம் பனியாக மாறும். அதே போல நீர் பரிகாரம். சந்திரன் நீருடைய இணைந்த கிரகம். திங்கக்கிழமையில நீர் அர்ப்பணை செய்யுங்க. தண்ணீர்ல சந்திரனை பார்த்து தியானம் பண்ணுங்க. குளம் கிணறு தோன்ற மரம் நட மிகப்பெரிய புண்ணியம் உங்களை வந்து சேரும். அன்னதானம் பண்ணுங்க. கடகராசி வந்து பிறருக்கு உணவு கொடுத்தால் உங்களுடைய பாவம் கரையும். பசியை தீர்த்தவன் பாவத்தை தீர்த்தவன். அன்னதானம் இவங்களுக்கு பெரிய பரிகாரம். திங்கட்கிழமை விரதம் இருக்கிறது. சந்திரனுக்கு வெள்ளை பூ, வெள்ளை வஸ்திரம், பால் அர்ப்பணை செய்து ஓம் சோம் சோமாய நமக இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்றது கடகத்திற்கு அற்புதத்தை சேர்க்கும். மனசுல அமைதி இல்லாதவன் பரிகாரம் செஞ்சாலும் பயன் இல்லை. அதனால தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தியானம் செய்யறப்போ கடகராசி நீரை நோக்கி அமரணும். ஏன் தெரியுமா? நீர் அவருடைய தெய்வீக தாயர். அவள் கண்ணீரை எடுத்துக்கொண்டு கர்மத்தை கரைக்கும். தியானத்துக்கு ஏற்ற நேரம் வந்து பிறை நிலா இரவு அல்லது திங்கள் இரவு. அம்மன் பாடல் அல்லது சித்தருடைய மந்திரத்தை வந்து நீங்க கேட்கணும். உடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? கடகராசியுடைய வெற்றி காலம் அப்படிங்கிறதாக்க சந்திரன், குரு, சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் கடகராசியுடைய வாழ்க்கையில திருப்பத்தை தீர்மானிக்குது. இருபத்தி ஏழு வயசுல முதல் பெரிய சோதனை, வாழ்க்கையில திசை மாறி இருக்கும். முப்பத்தி மூணு வயசு பணநிலை மனநிலை இது வந்து திடமா மாறும். நாற்பத்தி ஒரு வயசுல தொழில உயர்வு, புகழ், ஆளுமை வெளிப்படும். இதுல நாற்பத்தி எட்டு டு ஐம்பது ஆன்மீக நிலை, புண்ணியம் குவியும். அறுபது பிளஸ் நிம்மதி, அதுவே வாழ்க்கையின் பரிசு. தாமதம் தான் கடகராசினுடைய அதிர்ஷ்டம் வந்து இப்போ உனக்கு நிரந்தரமா கிடைக்கும். இதுதான் அதிர்ஷ்டத்துடைய முகவரியா மாறிடுவீங்க. கடகராசி கண்ணீரால் புனிதமாவீங்க. உங்களுடைய கண்ணீர் வந்து கர்மத்துக்கான அர்ச்சனை. உங்களுடைய பிறப்பின் ரகசியம் வந்து மத்தவங்களை காப்பாத்த வந்த ஆண்மக்கள் நீங்க. மத்தவங்களால நீங்க துன்பப்படலாம், ஆனா ஒரு நாளும் கீழே விழ மாட்டீங்க. ஒரு நாள் உங்களுடைய கண்ணீர் வந்து முத்தாக மாறும். அது புண்ணியத்துடைய வெளிச்சமா மாறும். சரிங்களா? இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் அம்மன், சந்திரன், குரு மூன்று தெய்வங்களுடைய சக்தி ரொம்ப அவசியம். நாக பூஜை பண்ணுங்க, தண்ணீர் ஊத்துங்க, நன்கொடைகள் பண்ணுங்க, மணலை சமப்படுத்திக்கலாம். வெள்ளை நிற ஆடை, வெள்ளை பூ, பால், தேன் இதெல்லாம் வந்து சந்திரகிரக பரிகார சின்னங்கள். அன்னதானம் பண்ணுங்க, நிதியுதவி பண்ணுங்க, நம்பிக்கையான வார்த்தைகளை மத்தவங்களுக்கு வந்து கொடுங்க, புண்ணியத்தை அதிகப்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையின் உண்மை என்ன தெரியுமா? நீங்க மத்தவங்களை காப்பாத்தணும்னு முயற்சி பண்றீங்க, அதனாலதான் கடவுள் உங்களை அவங்களுடைய கையில வச்சிருக்காங்க. நீ கஷ்டப்பட்டாலும் நிலையில வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். உங்க கண்ணீருக்கு அர்த்தம் இருக்கு, அது ஒரு உயிருக்கு நிம்மதியை கொடுக்கும். அதனாலதான் கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு. கடைசியில ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அன்பு உன்னுடைய ஆயுதம், மன்னிப்பு உன்னுடைய புண்ணியம், அமைதி உன் முடிவின் தெய்வம். சரியா? வாழ்க்கையில எல்லாமே கிடைச்ச பின்னாடி கூட ஒரு வெறுமை இருக்கும். அது என்ன தெரியுமா? அது ஆன்மா தன் மூலத்தோட இணைய விரும்பல அப்படின்றதுதான். கடகராசி இறுதியில பிரபஞ்சத்தோட இணைந்த ஆன்மாவா மாறுவீங்க. கடவுளுடைய பிரதிபலிப்பு நீங்க. பாசம், கருணை, தியாகம் கொண்டவங்க. நீ அழுத ஒவ்வொரு நாளும் உன்னை தெய்வமாக மாற்றிய நாட்கள். நீ நம்பிக்கை இழந்த தருணம் கடவுள் உனக்குள்ள பிறந்த தருணம். நீ கடகராசிக்காரன், நீ நீர் மாதிரி சுத்தமானவன். நீ துன்பத்தால மாறியவன் அல்ல, ஒளியால பிறந்தவன். ஒரு நாள் வரும், அந்த நாள்ல நீ பட்ட துன்பத்தை நினைச்சு நீயே சிரிப்ப. அப்ப புரியும் கடவுள் உன்னோட இருந்தாருங்கிறது.
ஸோ இதாங்க கடகராசினுடைய கர்ம ரகசியம். நல்லவங்க எப்பவுமே தாமதமா வெற்றி அடைவாங்க. ஆனா அந்த வெற்றிங்கிறது அவங்களுக்கு புனிதம் அடைந்த பிறகுதான் வரும். அதனாலதான் கடகராசி கண்ணீரின் வழி நிம்மதிக்கு போகக்கூடியவங்க. கடவுள் துணை.